அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் இருந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தம் அடைகிறேன் மக்களே. அதாவது கர்மம் என்று சொல்ல வைங்கண்ணா என்று ஒரு ஆள் எழுதியிருந்தீங்க. கர்மங்களை கர்மம் என்று சொல்லாமல் எப்படி நான் சொல்வது? அதாவது கர்மம்ன்றது பெரிய அளவில் அது ஒரு கெட்ட வார்த்தை இல்லை. ஆனால் அந்த கர்மங்களை கர்மங்கள் என்று சொல்றதுல தப்பும் இல்லை. அதாவது மீண்டும் ஒரு சோகக்கதை, அது பிரான்சிலேருந்து நேற்று தான் ஃபோன் வந்துச்சு. அதையும் உங்களுக்கு சொல்லுவோம். கதை என்னமோ அவருடையது, ஆனால் நடிக்க போகிறது நான். அதுக்காக என்ன நீங்கள் கோவிக்கப்படாது. ஸோ என்னென்று பார்த்தீங்களா இருந்தால் வேறு ஒன்றும் இல்லை, கள்ளக்கரண்ட் கள்ளக்கரண்ட். இந்த கர்மத்தை வந்து இங்கிலாந்துலேயும் பலர் செய்து வச்சுக்கிறோம். கள்ளக்கரண்ட் பலர். அது அது ஓரளவு வேற ஒரு சிந்தனை. நான் கடைசியாக வீடியோ கடைசியாக சொல்கிறேன் அது என்ன இது என்னன்னு. அதாவது பிரான்சில் நடந்தது கள்ளக்கரண்ட் விளையாட்டுத்தான். ஆனால் ஒரு வித்தியாசமான கள்ளக்கரண்ட் எப்படின்னு பார்த்தா, ஒரு தனி வீட்டில் மேலே ஒரு ஆள் வாடகைக்கு, கீழே சொந்த வீட்டுக்காரர். அந்த சொந்த வீட்டுக்காரர் மேலே உள்ளவருக்கு கரண்ட் ரெண்டு கரண்ட் பாக்ஸ் வைப்பேன். ரெண்டு கரண்ட் பாக்ஸ், ஒரு ஒன்று மேலே போது ஒன்று கீழே வருது. கரண்டை அவரே பொறுமையாக கட்டி கொள்கிறோம்னே பேச்சு, நல்ல பேச்சு. ஸோ முதலாளி ஏதோ நேர்மையானவர் மாதிரி தெரியும். ஆனால் என்ன செய்து விட்டார்? அதாவது மேலே உள்ளவர் ஒரு நாள் கரண்ட் ஏதோ காசு கட்ட பிந்தி விட்டது, கரண்ட் கட் ஆயிட்டுது. உடனே கீழே உள்ளவர் வந்து தட்டி கேட்டார், ஏன் உங்களுக்கு கரண்ட் இல்லையோன்னு. அவருக்கு எப்படி தெரியும் என்று இவருக்கு சந்தேகம் வந்துச்சு. யாருக்கு? வாடகைக்கு இருக்கிறவருக்கு சந்தேகம் வந்துச்சு. ஒருக்கா கீழே போய் பார்த்தா அந்த கர்மம் தண்டை வயரை பிடுங்கி எங்க மேல் வீட்டுக்காரனையும் கொடுத்துக்கிறோம். மேல் வீட்டுக்காரன்லேருந்து கரண்ட் எடுத்திருக்கு. ஸோ இடக்கிட அங்கேருந்து எடுக்கிறது, பேருந்து பிடுங்கி தனக்கு கொழுவி போட்டு கொஞ்சத்தை தான் ஓட விடுறது. இந்த கர்மம் பிரான்சில் தலை விரிச்சு ஆடுதுன்னு சொன்னார். ஸோ அதாவது மற்றவன் வீட்டுக்கு, அதாவது எப்படி மனம் வந்துச்சு தெரியல அந்த கர்மத்துக்கு. இப்போ இங்கே இங்கிலாந்துல எல்லா இடம் நடக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் இங்கே வந்து அரசாங்கத்தை ஏமாத்துறாங்க. ஆனால் அங்கே தமிழன் தமிழனை ஏமாத்துறான். அதாவது வாடகைக்கு விட்டுட்டு அவர்கிட்ட கரண்டே பிடுங்கி கொண்டு இருக்கிறாங்க. பாவியல் என்ன நிலைமை இந்த நிலைமை. அதைத்தான் அவர் கிளீனாக சொன்னார். நீங்க அரசாங்கத்தை ஏமாத்துங்க, ஏன் என்ன ஏமாத்துறீங்க? அவர் கிட்டத்தட்ட நான்கு வருடமாக பிரான்சில் அந்த கீழே உள்ள அந்த கர்ம குடும்பங்கள் அவற்றை கரண்டில் சாப்பிட்டுருக்கு, அவற்றை கரண்டில் குளிச்சிருக்கு, அவற்றை கரண்டில் வாழ்ந்திருக்கு. ஸோ இப்படியான கர்மங்களை கர்மம் என்று சொல்லாமல் என்னன்னு நான் சொல்றது. ஸோ கவனம் பிரான்சில் உள்ளவர்களே, நீங்களும் வாடகைக்கு போனீங்களா இருந்தா இந்த கர்மம் இந்த கரண்ட் பாக்ஸை போய் பாருங்க அடிக்கடி. அல்லாட்டி மாற்றி கொழி கொண்டு திரிவாங்க மாட்டில் பால் இருந்த மாதிரி. அதால நீங்கள்லாம் பல பில்லுகளை கட்ட வேண்டி வரும். மன்னிச்சு விடுங்க, நான் நான் காய்ச்சல் நினச்சி. ஆனால் உண்மை உண்மை சம்பவம். நன்றி, வணக்கம். முடிஞ்சா செய்ய வேணும்.